வணக்கம் நண்பர்களே, welcome to Gallery three sixty. Kovai மாவட்டம் வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் இருக்கிற ஈஷா யோகா மையம் பற்றி தான் இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற எல்லா பதிவுகளும் நோட்டிஃபிகேஷனில் வர்றதுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சத்குரு ஜக்கி வாசுதேவ் அவர்களோட இந்த ஈஷா யோகா மையம் கோயம்புத்தூர்லேருந்து சரியாக முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கு. நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வரதா இருந்தால் கோயம்புத்தூர்லேருந்து பேரூர் ரோட்டில் சரியாக இருபத்தி மூணு கிலோமீட்டர் வரும்போது இருட்டுப்பள்ளம் அப்படிங்கிற இடம் வரும். அதிலிருந்து வலது பக்கம் சரியாக ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த ஈஷா யோகா மையம் அமைந்திருக்கு. இதுவே நீங்கள் பஸ்ஸில் வரதா இருந்தால் கோயம்புத்தூர் டவுன் பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஃபோர்டீன் டி ஈஷா யோகா மையம் அப்படிங்கிற பஸ்ஸில் நேரடியாக இந்த ஈஷா யோகா மையத்துக்கு உள்ளேயே வந்து இறங்கலாம். இது போக பூண்டி போகிற பஸ்ஸில் வந்தீங்கன்னா இந்த ஈஷா யோகா மையத்தோட மெயின் என்ட்ரன்ஸ் கேட் பக்கத்தில் இருக்கிற பஸ் ஸ்டாப்பில் இறங்கலாம். அதிலிருந்து நடந்தும் இந்த ஈஷா யோகா மையத்துக்குள்ளே வரலாம். இந்த பாதையில் நீங்கள் வரும்போது ஆதியோகி ஸ்டாச்சுவை ரொம்ப தூரத்துலேருந்தே உங்களால் பார்க்க முடியும். மெயின் என்ட்ரன்ஸான இது மலைவாசல்னு அழைக்கப்படுது. நுழைவாயிலுக்கு மேலே இருக்கிற இந்த பாறை இரநூத்தி முப்பத்தஞ்சு டன் எடை கொண்டது. சத்குரு இந்த கல்லை தேர்ந்தெடுத்த பிறகு ஈஷா தன்னார்வலர்கள் நானூறு கிலோமீட்டருக்கு மேலே கொண்டு வந்து இந்த வாசலில் நிலைநிறுத்த ஒன்றரை மாதங்கள் ஆகியிருக்கு. தியானலிங்கம் பிராண பிரதிஷ்டையின் மூன்று வருட தீவிர செயல்முறைக்கு பிறகு சத்குருவால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது தான் இந்த தியானலிங்கம். இந்த தியானலிங்கத்தின் கோலத்தில் சில நிமிடங்கள் அமைதியாக அமர்ந்திருந்தாலே போதும், தியானத்தை பற்றி தெரியாதவர்களும் ஆழ்ந்த தியான நிலையை அனுபவிக்க முடியும். பழங்கால கோவில்களில் தெய்வத்தைப் போலவே தெய்வம் இருக்கும் அமைப்பும் முக்கியத்துவம் வாய்ந்தது. கோவில் கர்ப்பகிரகம், உட்புற சன்னதி, சிலை வடிவம், சிலை வைத்திருக்கும் முத்திரை, பரிக்கிரமா மற்றும் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு பயன்படுத்தும் மந்திரம், இது எல்லாமே ஒரு கோவிலோட அடிப்படை அளவு அளவுருக்கள். இந்த கூறுகள் மற்றும் ஆற்றல்களை பற்றிய புரிதலின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட அறிவியலின்படி பொருத்தப்பட்டு கட்டமைக்கப்படுகிறது. இதனால் ஒரு சக்தி வாய்ந்த ஆற்றல் சூழ்நிலை உருவாக்கி உள்மாற்றத்தை எளிதாக்குகிறது. இந்த தியானலிங்கத்தின் ஆற்றல்கள் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக எந்த சிதறலும் இல்லாமல் நிலைத்திருக்கும். இந்த தியானலிங்கம் இருக்கிற நீள்வட்ட குவிமாடம் எழுபத்தி ரெண்டு அடி நான்கு அங்குல விட்டமும் முப்பத்தி மூணு அடி உயரமும் கொண்டது. இது எஃகு, சிமெண்ட், காங்கிரீட் பயன்படுத்தாமல் சுண்ணாம்பு, மணல், படிகாரம் மற்றும் மூலிகை சேர்க்கைகளால் நிலைப்படுத்தப்பட்ட செங்கல் மற்றும் மண் கலவையை கொண்டு கட்டப்பட்டது.
ஒரு தலைமுறைக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம முன்னோர்கள் காளை மாடுகளை மாட்டு வண்டிக்கு பயன்படுத்திட்டு வந்தாங்க. அதை புனரமைக்கிற விதமாகவும் மாடுகள் அடிமாடுகளாக போகக்கூடாதுங்கிற நோக்கத்திலையும் இந்த ஈஷா யோகா மையத்தில் மாட்டு வண்டிகள் பயன்படுத்துகிறாங்க. அதுலேயும் குறிப்பாக காளை மாடுகளுக்கு சுமை போ போகக்கூடாதுங்கிறதுக்காக நான்கு டயர்கள் பொருத்தியிருக்காங்க. ராயல் என்ஃபீல்டு நிறுவனத்தோட பைக் டயர். காளை மாடுகளுக்கு தேவையான ஓய்வை கொடுக்கணுங்கிறதுக்காக குறிப்பிட்ட நேர இடைவெளியில் வேறு வேறு மாடுகளை வண்டியில் பூட்டுறாங்க. இந்த ஈஷா யோகா மையத்தில் இரண்டு தீர்த்த குண்டங்கள் அமைந்திருக்கு. ஆண்கள் நீராட சூரிய குண்டமும் பெண்கள் நீராட சந்திர குண்டமும் அமைக்கப்பட்டிருக்கு. சத்குருவால் ரசலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள இந்த இரண்டு நீர்நிலைகளில் நீராடுவது பிராண ஏற்றத்தாழ்வை நேராக்கும், உடலியல் மற்றும் உளவியல் நல்வாழ்வை மேம்படுத்தும். இந்த தீர்த்த குண்டத்தில் நீராடுவது உங்களை தியானலிங்கத்தின் ஆற்றலை பெற தயார்படுத்தும். இதில் பெண்களுக்கான சந்திர குண்டம் தரைமட்டத்திலிருந்து முப்பது அடிக்கு கீழே பதிக்கப்பட்டுள்ளது. சூரிய குண்டம் இருபது அடி கீழே மூன்று ரசலிங்கங்கள் மற்றும் இருபது அடி பித்தளை செம்பு சூரிய சிற்பத்தின் அடியில் அமைந்துள்ளது. ஆதியோகி நூற்றி பன்னிரெண்டு அடி உயரம் கொண்டது இந்த ஆதியோகியின் முகம். பதினையாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அனைத்து மதங்களுக்கும் முந்தைய முதல் யோகியான ஆதியோகி தனது ஏழு சீடர்களான சப்த ரிஷிகளுக்கு யோக அறிவியலையும் மனிதர்கள் தங்கள் வரம்புகளை கடந்து இறுதி திறனை அடைய நூற்றி பன்னிரெண்டு வழிகளையும் விளக்கினார். தனி தனிமனித மாற்றம்தான் உலகை மாற்றுவதற்கான ஒரே வழி என்பது அவரது அடிப்படை செய்தி. ஒருவர் நல்வாழ்வு மற்றும் இறுதி தன்மையை அடைய ஆதியோகி வழங்கிய நூற்றி பன்னிரெண்டு வழிகளை குறிக்கும் விதமாக அமைக்கப்பட்டதுதான் இந்த நூற்றி பன்னிரெண்டு அடி உயர ஆதியோகி முகம். உலகிலேயே உயரமான ஆதியோகி முகம் இதுதான். நந்தி பகவான் சிவபெருமானோட வாகனமாக கருதப்படுற நந்தி பகவான் மிகவும் தனித்துவமான முறையில் உருவாக்கப்பட்டது இந்த பதினைந்து அடி உயர நந்தி. ஆறு முதல் ஒன்பது அங்குலத்துக்குள் இருக்கும் சிறிய உலோகங்களை ஒன்றாக இணைத்து இந்த நந்தியின் வெளிப்புறம் இணைக்கப்பட்டுள்ளது. நந்தியின் உள்பக்கம் எள், மஞ்சள், விபூதி, எண்ணெய் வகைகள் மற்றும் மண் இப்படி இருபது டன் பொருட்களை கொண்டு நந்தியின் உள்பக்கம் நிரப்பப்பட்டு சீல் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சக்தி வாய்ந்த நந்தி நித்திய காத்திருப்பின் அடையாளமாக அமர்ந்திருக்கிறார். நாகா சூரிய குண்டத்திற்கு எதிரே நாக சன்னதி உள்ளது. புனித நாகம் ஆன்மீக செயல்பாட்டில் குறிப்பிடத்தக்கது, குறிப்பாக ஆன்மீகத்தை ஆராய விரும்புவோருக்கு. ஏனெனில் அது அமைதியாக இருக்கும் திறன் மற்றும் அசாதாரண உணர்திறன் கொண்டது.
லிங்க பைரவி தெய்வீக பெண்மையின் மிக உக்கிரமான வெளிப்பாடு. எட்டடி உயரத்தில் சக்தி வாய்ந்த மற்றும் அனைத்தையும் உள்ளடக்கிய அன்னை தேவியின் இறுதி வெளிப்பாடு. பைரவியின் அருளை பெறுபவர்கள் வாழ்வில் இறப்பு, வறுமை, நோய் பற்றிய பயம் கொள்ள வேண்டியதில்லை. பைரவியின் அருளை பெற்றால் மட்டுமே மனிதர்கள் நல்வாழ்வு என்று கருதும் அனைத்தும் அவர்களுக்கு சொந்தமானதாக இருக்கும். ஆதியோகி திவ்ய தரிசனம். இது நூற்றி பன்னிரெண்டு அடி உயர ஆதியோகியின் பதினான்கு நிமிட வீடியோ இமேஜிங் ஷோ. சத்குரு குரலில் ஆதியோகி பற்றியும் அவரின் பங்களிப்பு பற்றியும் மனித குலத்திற்கு அவர் அளிக்கும் ஆற்றலை பற்றியும் விளக்கும் நிகழ்ச்சி. இது எல்லா நாட்களிலும் இரவு ஏழு இருபது மணிக்கு நடைபெறும். இதற்கு அனுமதி கட்டணமோ முன்பதிவோ தேவையில்லை. அனைவரும் கலந்து கொள்ளலாம். என்ன நண்பர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பதிவுகளை தொடர்ந்து பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி. Gallery three sixtyக்காக குமரியிலிருந்து சுப்புராஜ்.